அதனால் அவள் ஆலயத்திற்கு செல்லும் பழக்கத்தை கைவிட்டு விட்டாள். தொடர்ந்து சென்றால் எங்கே தனது பெற்றோரை ஏமாற்றி விடுவேனோ என்ற பயம் உள்ளூரே ஏற்பட்டது. ஆனாலும் அவன் அழகு வதனம் தமிழினியை படாத பாடுபடுத்தியது. தன் உள்ள குமுறல்களை வெளியே காட்டாது பல்கலைக்கழகத்திற்கு செல்வதற்கான ஆயத்தங்களை செய்தார். தனியார் விடுதிகளில் தங்கிவிடுவது ஆபத்துக்களையும் அவதூறுகளையும் கொண்டு வரும் என நினைத்த பெற்றோர் தமிழினியை கொஸ்டலில் சேர்ப்பதென முடிவு செய்தனர். ஆனாலும் மகளின் அபிப்பிராயத்தை கேட்க நினைத்தாள் அன்னை அபிராமி. தமிழினி, இங்கே வாமா என்று என்று தான் செய்த வேலையை அப்படியே போட்டுவிட்டு தமிழினியை அருகில் அழைத்தாள். புத்தகங்கள் அடுக்கியிருந்த அலுமாரியில் புத்தகம் ஒன்றை தேடிக்கொண்டிருந்தாள் தமிழினி. கிட்டத்தட்ட அந்த அறை ஒரு சிறிய நூலகம் போலவே காட்சி கொடுத்தது. பெரிய நூலகத்தில் புத்தகங்கள் எவ்வாறு அடுக்கி வைப்பார்களோ அந்த ஒழுங்குமுறையிலே அடுக்கி வைத்திருந்தார் அவர் தந்தை. வாசிப்பே அவரது மூச்சு, சுவாசிப்பு என்று பல தடவைகளில் புரிந்து கொண்டிருக்கிறாள் தமிழினி. சிறிதளவு நாவல்கள் அவளது அன்னைக்காக வாங்கி வந்திருந்தாரே தவிர அறிவுபூர்வமான விடயங்கள் அடங்கிய நூல்களையே தேடி வாசிப்பார். உன் அப்பாவைப் போல உந்த அறைக்குள் போனால் வெளியே வரமாட்டாய், வந்து ஒரு கதை கேட்டுவிட்டு போம்மா, அன்னை அபிராமி மீண்டும் துரிதப்படுத்தினாள். என்னம்மா திடீரென கூப்பிடுகிறீர்கள் என தனது புத்தகம் தேடும் வேலையை இடையில் நிறுத்திவிட்டு அன்னை அருகில் வந்தாள் தமிழினி. தமிழினி, உனக்கு கொஸ்டலில் தங்கி படிக்க சம்மதம்தானே? அப்பா கொஸ்டல் என்றால் எல்லாம் வசதியாக இருக்கும் என விரும்புகிறார். தேவையற்ற தொந்தரவுகளிலிருந்து தப்பித்து கொள்ளலாம் என்கிறார். நீ என்னம்மா சொல்லுகிறாய்? அன்னையின் கேள்வி தமிழினியை சற்று திக்குமுக்காடச் செய்தது. அதை காட்டிக்கொள்ளாதவளாக, அதுக்கு என்னம்மா, அப்பாவும் நீங்களும் என்னுடைய நன்மைக்காகத்தானே பாடுபடுவீர்கள் என அன்னையின் மீது ஒரு பெரிய ஐஸ்கட்டியை தூக்கி போட்டாள். அன்னையின் மனம் குளிர்ந்து கொண்டது. உனக்கு விருப்பமில்லை என்றால் நாங்கள் வற்புறுத்த மாட்டோம். மீண்டும் ஒருவித குற்ற உணர்வில் அன்னை இவ்வாறு கேட்டாள். நீங்கள் என்னம்மா, எத்தனை பேர் கொஸ்டல் வாழ்க்கை வாழ்கிறார்கள்? அவர்கள்தான் கெட்டித்தனமாகவும் இருக்கிறார்கள். மனதை போட்டு அலட்டி கொள்ளாமல் உங்கள் வேலையை செய்யுங்கள். ஒரு புத்தகம் தேடி தேடப்போகிறேன் என கூறியவாறு அவ்விடத்தை விட்டு நகர்ந்து கொண்டாள். சகோதரி விடுதிக்கு போகப் போகிறாள் என்ற செய்தி தமிழரசனுக்கு கவலையை உண்டு பண்ணியது. அக்கா இருக்கும் காலத்தில் களை கட்டிய வீடு வெறிச்சோடப் போகின்றது என்று உள்மனம் வருத்தப்பட்டது. சாதாரணமாகவே விடுமுறை தினங்களில் அன்னை, தந்தை, பிள்ளைகள் என்ற வேறுபாடின்றி சகல விளையாட்டுகளையும் விளையாடுவார்கள்.
செஸ் ஆடுவார்கள், மாபிள் அடிப்பார்கள், பட்டம் விடுவார்கள். இது போன்ற பல விளையாட்டுகளில் ஈடுபடுபவர்கள் வாரம் ஒரு தடவை கடற்கரைக்கு செல்வார்கள். எதனை தவற விடுகிறார்களோ இல்லையோ, கடலுக்கு செல்ல தவறவிடவே மாட்டார்கள். கடற்கரை காற்றின் சுகந்தம் யாவரையுமே கவர்ந்திழுக்கும் ஒரு அம்சம். அதிலேயே வாரம் ஒரு தடவை மூழ்குபவர்களை கவர்ந்திழுக்காமல் விட்டுவிடுமா? ஆனால் சில வாரங்கள் கடற்கரைக்கு செல்ல பெற்றோர் பின் நின்றார்கள். காரணம் சுனாமி.